அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு கற்பக விருட்சம் போல் கேட்ட வரம் அருளும் ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் முழுவதுமே துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பு துலாம் ராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது, இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மேஷத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் இந்த ஆனி மாதத்தில் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல் மிதுன ராசியில் குரு மற்றும் சூரியனோடு இணைந்த புதன் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வை ஏற்படுகிறது. குறிப்பாக இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான செவ்வாய் வக்ரம் பெறுகிறார். இதன் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு இந்த ஆனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. மேலும் உங்களுடைய ராசியையும் அவர் பார்க்கிறார். எனவே இக்காலகட்டம் முழுவதுமே தொட்டது துவங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. வெற்றி பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் முழுவதுமே விவகாரங்கள் நல்ல முடிவுக்கு வருங்க. நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் வெற்றி பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வருமானம் உயர இருக்கு. கொடுக்கல் வாங்கலை இப்பொழுது சரி செய்து கொள்வீங்க. இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்கு நல்ல ஒரு முடிவுக்கு வர இருக்கு. எடுத்த முயற்சிகள்ல இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள், விரயங்கள் நீங்கி சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. குறிப்பாக இந்த ஆனி மாதத்தை பொறுத்தவரை வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, மனை வாங்குவது அல்லது ஆடம்பர பொருட்கள் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேச ராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் இந்த ஆனி மாதத்தில் ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருப்பவர் சுக்கிரன். அவர் அஷ்டமஸ்தானத்திற்கு வருவதால் பயப்பட வேண்டாங்க. எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அசுரகுரு மறைவிடத்திற்கு வரும் பொழுது உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேற இருக்கு. எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதத்தில் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. அதிகார பதவியில் உள்ளவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. பிள்ளைகளுடைய கல்யாண கனவுகள் நனவாகுங்க. முயற்சி கை கூட இருக்கு. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்த இருக்கீங்க. அயல் நாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அவை நிறைவேற இருக்கு. உற்சாகத்தோடு பணிபுரியும் நேரமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதத்தில் இவ்வளவு நாட்களாக முயற்சித்து வந்த பல காரியங்கள், ஏற்பட்டு வந்த தடங்கள், தாமதங்கள், மனக்குழப்பங்கள் நீங்கி இந்த ஆனி மாதத்தில் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அதே போல் துலாம் ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் மிதுன ராசியில் சூரியன் மற்றும் குரு பகவானோடு இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் பகவான் கடகராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது இந்த நேரம் தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. போட்டி கடை வைத்தோர் விலக இருக்காங்க. புதிய முதலீடுகள் செய்து தொழிலை விரிவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இதுவரை வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை இப்பொழுது சொந்த கட்டிடத்திற்கு மாற்றலாமா என்று சிந்திப்பீங்க. அந்த முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் மூலம் நல்ல தகவல்கள் கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் அதில் உள்ள நுணுக்கங்களை கற்றுக்கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் சுயமாக தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. நட்பால் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிலருக்கு நீண்ட தூர பயணங்கள் உருவாகும். உடல் நலன் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த மற்றும் எதிர்பாராத பல நல்ல சம்பவங்கள் குடும்பத்தில் நிகழ இருக்கு. இதனால் குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலமான சூழ்நிலை நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் பிள்ளைகளுடைய கல்வி அல்லது அவர்களுடைய திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய பார்வை பதிகிறது. அதாவது இந்த மாதம் முழுவதுமே கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானை சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பார்க்கிறார். உங்களுடைய ராசி 4, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் மீது செவ்வாய் பார்வை பதிவது அவ்வளவு நல்லதல்லங்க. சொத்து பிரச்சனைகளும் சொந்தங்களின் உறவுகள்ல விரிசல்களும் ஏற்படும் நேரமாக அமைஞ்சிருக்குது. அதனால் கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. எதிர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். லாபத்தை காட்டிலும் விரயங்கள் சற்று கூடுதலாக தாங்க இருக்கும். ஆரோக்கிய தொல்லைகளும் ரண சிகிச்சைகளும் ஏற்படலாம். மூட்டு வலி, முழங்கால் வலி போன்றவைகள் உருவாகுங்க. அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். இக்காலத்தில் சனி மற்றும் அங்காரக வழிபாடு துயரத்தை போக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி வக்ரம் பெறுகிறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சனி வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. சொத்து பிரச்சனைகளும் சொந்தங்களின் உறவுல விரிசல்களும் ஏற்படுவதற்கான ஒரு நேரமாதாங்க அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்து கொள்வதில் மனக்கசப்புகள் ஏற்படுங்க. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்கிறது என்று கவலைப்படுவீங்க. தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். பங்குதாரர்களால் தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. அதே போல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிடத்திலிருந்து நல்ல தகவல், தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வருமானமும் கிடைக்க இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு தானாக வந்து சேருங்க. அதே போல் கலைஞர்களுக்கு புதிய உயர்வு, அதாவது கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்கு. மாணவ மாணவியருக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு திருப்தி தரும் விதத்தில் அமைய இருக்குதுங்க. பெண்மணிகளுக்கு சுபகாரிய பேச்சு முடிவாகுங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது அபிராமி அம்மன் வழிபாடு உங்களுக்கு அனுகூலங்களை தரக்கூடிய ஒரு வழிபாடா அமைகிறது.